சரி இந்த படத்துல வர லாபத்தை கல்விக்காக பசங்களுக்கு மாணவ படிக்க யூஸ் பண்றாங்களா சரி பரவாயில்ல அவங்க வந்து படிக்கட்டும் சரி இதுக்காக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் சொல்லிட்டு ஒரு அரசியல் தலைவர்கள் சேர்ந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்த படம் வந்து தமிழகம் முழுவதும் ரீச் ஆகி நல்லா மாபெரும் வெற்றி அடைஞ்சு இதுல வர பேமெண்ட் மூலியமா நிறைய பசங்க வந்து படிப்புக்கு அவங்க என்ன சொல்றது ஒரு ஒரு நாட்டுக்கு கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றது ஒருத்தர் நல்லா படிச்சுட்டா அந்த நாட்டுலன்னா அதுதான் அந்த நாட்டுடைய மிகப்பெரிய வளர்ச்சி அதனால் எங்களுடைய இந்த ஒரு படங்கள் மட்டும் இல்லை அடுத்தடுத்து வரங்கள் வர வரக்கூடிய அனைத்து படங்களும் இந்த மாதிரியான படிப்புக்காக மட்டுமே அதில் வர லாபம் ஃபுல்லாகவே படிப்புக்காக கொடுக்கறதுக்காக மட்டுமே நான் வந்து முழு என்னுடைய சினிமாவுடைய அந்த இதை வந்து பயன்படுத்தலாம் நமக்கு என்ன வேலை தெரியுதோ அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் நம்மளால் சின்ன பட்ஜெட்டோ பெரிய ஏதோ ஒரு பட்ஜெட்டில் நம்ம படம் எடுப்போம் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நகைச்சுவையாக கொடுத்து அதில் வர லாபத்தை மக்களுக்கே திரும்ப கொடுத்து அதனால் மக்களே பலன் பெறட்டும் அதனால் இனிமேல் நாங்கள் எடுக்கிற ஒரு ஒரு படமும் எங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்புக்காக மட்டும்தான் இருக்கும் எங்களுடைய சுயநல இதுக்காக இருக்காது அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் மா வெற்றி நான் சிங் சாங் படத்துடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் பேசுகிறேன் இப்போ நாங்கள் வந்து என்னென்னா அந்த சிங் சாங் படம் வந்து ரிலீஸ் பண்ணுற தருணத்தில் வந்தாச்சு சார் அதுக்காக வந்து நம்ம பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் வர வச்சு நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணேன் பட் எல்லோரும் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி எல்லோருமே சப்போர்ட் பண்ணாங்க பட் இதில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூவு அது என்ன சொல்கிறதுனா நம்ம நம்ம நடிகர் வந்து ரோபோ சங்கர் சார் இருக்கு இல்லைங்களா அவர் வந்து இறந்துட்டாருன்னு ஒரு நியூஸு பட் எல்லாருக்கும் மன வருத்தம் அவருக்காக ஒரு சிறந்த நடிகர் நல்ல நகைச்சுவை எல்லோரையும் சந்தோஷப்படுத்தினார் இன்றைக்கி அவர் போது கொஞ்சம் அதிகமாகவே மன வருத்தமாக இருக்குது அதனால் கொஞ்சம் அவருக்காக ஒரு மௌன அஞ்சலி செலுத்தலாம் மரியாதை நிமித்தமாக அப்புறம் இப்போ இந்த படம் வந்து நான் எதுக்காக எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து மாணவர்களுடைய கல்வி செலவிற்காக தான் இந்த படம் வந்து மெயினாக எடுத்தது இது வந்து நம்ம வந்து என்ன சொல்றது இதில் வந்து யோகி பாபு சாரு காதல் சுகுமார் பாபா லட்சுமணன் கிங்காங்கு காதல் சுகுமார் அதுக்கப்புறம் முல்லை கோதண்டம் சாரு அதுக்கப்புறம் சின்ராசு சுமதியக்கா அதுக்கப்புறம் சேனலில் வர நிறைய பேர் தருண் அகஸ்டின் அதுக்கப்புறம் ராமதாசன் நிறைய பேர் இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நல்லா நடித்தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும் ப்ளஸ் அரசியல் கொஞ்சம் பேஸ்டா இருக்கும்னு வச்சிங்களா அதாவது என்னென்னா நம்ம உலகமே வந்து அமெரிக்கா ரஷ்யாவே பார்த்து பயப்படுற ஒரு அதிபர் வடகொரிய அதிபர் கிம் ஜாம் ஹூன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை ரூல் பண்ண வராரு அவர் வந்து இங்கே ரூல் பண்ணி இடத்துல என்ன மாதிரி மாற்றங்களை ஏற்படுது இல்லை அவரால் ரூல் பண்ண முடியுதா இல்லை அவரே பயந்து ஓடிட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு காமெடியான படம் தான் எதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்திருக்கோம் பட் இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா இதுல வர மொத்த லாபமும் வந்து என்னன்னா படிப்புக்காக அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம் இதுல என்ன பேமெண்ட் வந்தாலும் சரி அது யாராவது பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல காலேஜ் ஃபீஸ் கட்ட முடிலன்னா அதுல வர லாபத்தை வந்து பயன்பெறலாம் அப்படின்ற மாதிரி நான் அறிவிப்பு தெரிவிச்சிருக்கேன் அது கண்டிப்பா அப்படியே ஃபாலோ பண்ணுவேன் கண்டிப்பா இதில் என்னென்னா நான் இப்போ ரிலீஸுக்கான ஒரு விஷயங்கள் எல்லாமே சென்சார் சென்சார் சென்சாருக்கு வந்து நான் முக்கியமாக ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா வந்து ஒரு நாட்டுடைய அதிபரிச்சு படம் சாதாரண விஷயம் இல்லை அவ்வளோ சீக்கிரம் சென்சார் கொடுப்பாங்களான்றதை நான் ரொம்ப யோசிச்சுருந்தேன் பட் ஆனால் வந்து பார்த்தாங்க அந்த படம் பார்த்துட்டு அதில் ஃபுல்லாக கல்வி சம்மந்தமாகவும் கருத்தான விஷயம் நல்ல மக்களுக்கான ஒரு விஷயம் இருந்ததுனால சீரியஸாகவே என்னை வந்து சென்சார் வந்து பெருசாக எடுத்துக்கவில்லை உண்மையிலுமே சப்போர்ட் தான் நான் வந்து ரொம்ப சென்சார் ஆஃபீஸுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா வந்து யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு நாட்டுடைய அதிபர் உலகமே ஒரு வைக்கிற ஒரு அதிபரை வச்சு நான் ஸ்கிரீன்லேயே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு சென்சார் கொடுத்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அது அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதனால மக்களும் வந்து கொஞ்சம் பலன் பெறுவாங்க பசங்க படிக்கிறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ நிறைய கட்சித் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறேன் மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தான் இருக்கிறாங்க தவிர செயலில் வந்து பெருசாக தெரியல அதனால் இந்த படத்தை வந்து ஏதாவது ஒரு கட்சிக்காரங்க முன் வந்து கூட சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து ரிலீஸ் போயிட்டு அது மூலிமா ஒரு மாவட்டத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு அஞ்சு பர்சங்கு ஒரு ஐம்பது பர்சங்கு படிப்புக்காக காசு கொடுத்து அது மூலயமா அந்த ஐம்பது பேருக்கு கொடுத்தாலே ஐநூறு பேருக்கு பரவலாகிடும் அப்போ அத்தனை பேர் வந்து கண்டிப்பாக அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அதாவது மேக்ஸிமம் என்னென்னா எந்த இது வந்து அந்த கட்சி இந்த கட்சி அப்படிலாம் கிடையாது எந்த கட்சிக்காரர் யாராக இருந்தாலும் சரி உண்மையாலுமே மக்களுக்கு நல்ல செய்யணும்னு ஒரு எண்ணம் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த படத்து மூலியமாக கூட சரி இந்த படத்தில் வர லாபத்தை கல்விக்காக பசங்களுக்கு மாணவ படிக்க யூஸ் பண்ணுறாங்களா சரி பரவாயில்ல அவங்க வந்து படிக்கட்டும் சரி இதுக்காக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு அரசியல் தலைவர்கள் ஒரு சிலர்லாம் சேர்ந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து தமிழகம் முழுவதும் ரீச் ஆகி நல்லா மாபெரும் வெற்றி அடைஞ்சு இதில் வர பேமெண்ட் மூலியமாக நிறைய பசங்க வந்து படிப்புக்கு அவங்க என்ன சொல்கிறது ஒரு ஒரு நாட்டுக்கு கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது ஒருத்தர் நல்லா படிச்சுட்டான் அந்த நாட்டில்னா அதுதான் அந்த நாட்டுடைய மிகப்பெரிய வளர்ச்சி அதனால் எங்களுடைய இந்த ஒரு படங்கள் மட்டும் இல்லை அடுத்தடுத்து வரங்கள் வர வரக்கூடிய அனைத்து படங்களும் இந்த மாதிரியான படிப்புக்காக மட்டுமே அதில் வர லாபம் ஃபுல்லாகவே படிப்புக்காக கொடுக்கறதுக்காக மட்டுமே நான் வந்து முழு என்னுடைய சினிமாவுடைய அந்த இதை வந்து பயன்படுத்தலாம் நமக்கு என்ன வேலை தெரியுதோ அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் நம்மளால் சின்ன பட்ஜெட்டோ பெரிய ஏதோ ஒரு பட்ஜெட்டில் நம்ம படம் எடுப்போம் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நகைச்சுவையாக கொடுத்து அதில் வர லாபத்தை மக்களுக்கே திரும்ப கொடுத்து அதனால் மக்களே பலன் பெறட்டும் அதனால் இனிமேல் நாங்கள் எடுக்கிற ஒரு ஒரு படமும் எங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்புக்காக மட்டும்தான் இருக்கும் எங்களுடைய சுயநல இதுக்காக இருக்காது அதனால் கட்சி மக்கள்லாம் சொல்லுங்க நான் கட்சிக்கு நான் மாணவர்கள் கல்வி செய்கிறேன் அது செய்கிறேன் இது செய்கிறேன் நிறைய பேர் கட்சிக்காரங்க வாயால் இருக்காங்க இல்லையா அது செயலில் காமிக்கிறதுக்கு முடிஞ்சது ஒரு நல்ல திட்டம் இதை பயன்படுத்தி கூட இதில் என்ன வருமானம் வந்தாலும் எனக்கு பேரோ புகழோ காசு பணம் எதுவுமே வேணாம் அவங்களே கூட அதை பயன்பெற்று அவங்க மூலியமாகவே கொடுத்து மக்களுக்கு படித்தா போதும் ஏன்னா ஒரு ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்க கஷ்டத்தலாம் பார்க்க மாட்டாங்க அப்பா அம்மாலாம் அவங்க பிள்ளைங்க படித்தா போதும் அதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சும்மா நம்ம அனௌன்ஸ் பண்ணுறதுக்கே எனக்கு இவ்வளோ காண்டாக்ட் வருது சார் எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படி பண்ண முடியுமா சப்போர்ட் பண்ண முடியுமா ஒரு சில ஆடியோலாம் கேட்டால் நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒரு சில ஸ்கூல் பொண்ணுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட எனக்கு அந்த ஸ்கூலில் படிக்கணும் இந்த ஸ்கூலில் படிக்கணும் எனக்கு எப்படியாவது கா பணம் கட்டுப்பா எல்லாம் எனக்கு செத்துலாம் போகிறது அசிமா இருக்கும் அப்படின்லாம் நான் ஆடியோலாம் நிறைய கேட்டேன் எனக்கே வந்தது அந்த மாதிரி ஆடியோலாம் அது மாதிரி நிறைய மாணவர்கள் அதாவது குழந்தைங்களுக்கு தெரியாது அப்பா அம்மாவுடைய கஷ்டம் நான் ஆனால் காசுக்கு வந்து படிக்க வைக்கணும் அவ்வளோ கஷ்டமா இருக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டுல சரி அந்த கஷ்டம் போகணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுக்கு வந்து பணம் தேவை அப்போ பணம் வந்து என்னன்னா எல்லாரிலையும் கொண்டு வர முடியுமான்னு தெரியல பட் படத்துல வந்து அதிகமாக வருமானம் வர காரணத்துனால அதை அதுல நம்ம ஏன் பண்ணி அந்த காசு ஃபுல்லாகவே மக்களுக்கே கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு புது ஐடியா இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில பட் மக்கள் நினைச்சாலோ இல்லை பெரிய பெரிய தலைவர்கள் இல்லை மற்றவங்க நினைச்சா இதை கண்டிப்பாக பெருசாக கொண்டு வரலாம் பட் இதில் வேற எந்த சுயநோக்கமும் கிடையாது நீங்கள் படம் பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம் அரசியல் படம் யாரும் எந்த இதுல வந்து எந்த ஜாதி எந்த மதம் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அந்த கட்சி இந்த கட்சி அந்த மாதிரி எதை பத்தி நாங்கள் பேசல வந்தீங்கன்னா ஜாலியாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு நல்ல ஒரு காமெடியா தான் இருக்குமே தவிர சீரியஸான விஷயம் எதுவுமே இருக்காது அதனால நான் ஒரு புதுசாக ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன் பட்டு என்ன மாதிரி இன்னும் வர டேரெக்டர் மற்ற இயக்குனர் மற்ற ப்ரொடியூசர் மாதிரிலாம் வந்து மக்களுக்காக சம்பாதிக்கிற பணத்தை மக்களுக்கு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மக்கள்லாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணுங்கள் நானும் என்னுடைய முழு வேலையை இது தான் அப்படின்ற மாதிரி நான் முயற்சி பண்ணியிருக்கேன் இப்போ எங்களுடைய அடுத்த படம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அதுவும் காமெடி தான் அதுலேயும் வந்து நாங்கள் எந்த கட்சியோ எந்த ஜாதியோ அது மாதிரி எந்த டாப்பிக்கும் போக மாட்டோம் அது ஒரு காமெடியாக தான் எடுப்போம் பட் நீங்கள் பாருங்கள் அந்த படமும் சீக்கிரமாக விரைவில் வந்து ஷூட்டு ஆரம்பிக்க போகிறோம் அது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளேயே முடிப்போம் பார்த்துட்டு அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் வந்து எல்லாருமே திரையில் போய் பார்த்துட்டு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுங்கள் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்கிற சப்போர்ட் வந்து ஏதோ ஒரு பையன் படிப்புக்கோ இல்லை ஏதோ ஒரு கண்டிப்பாக அவனுடைய வளர்ச்சிக்கு அவங்க குடும்பத்துக்கு இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ரொம்ப நன்றி வணக்கம் 땡큐 சார் ரொம்ப 20 வருஷமா வந்து அது புரோデューசர் சார் கமி땡 சார் அது ஆ அது காமெடி அதாவது நகைச்சுவைக்காக தான் சார் வேற ஒன்றும் இல்ல சிங்டாக் போயிட்டு இருக்கீங்க நல்ல பேர் நல்ல கான்செப்ட் ஆனா சிங்டான் பாக்குற குழந்தைய பாக்குற மாதிரி சில விஷயங்கள் பண்ணி வச்சிருக்கீங்க அது இன்னும் கொஞ்சம்